Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 சாமுவேல் 12:16. கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம் கண்களுக்கு முன்பாக பெரிய காரியத்தை செய்ய விரும்புகின்றார். அதை நின்று பார்க்க வேண்டும் என்றும் அவர் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்கள் கர்த்தரால் மட்டுமே நிகழக்கூடியவைகள். நாம் ஒருவேளை பல விதத்திலே போராடி அந்த காரியத்தை வெற்றி மேற்கொள்ளலாம் என்று எண்ணினாலும் கூட கர்த்தர் சித்தம் இருந்தால் மட்டுமே அந்த காரியத்திலே வெற்றி கிடைக்கும். ஆம், கர்த்தர் செய்கின்ற காரியங்கள் மிக பெரிய அளவிலே ஆச்சரியப்படும் விதமாக ஆசீர்வாதமானதாக இருக்கும். எனவேதான் கர்த்தர் சொல்லுகின்றார், இன்று நம் கண்களுக்கு முன்பாக அவர் பெரிய காரியத்தை செய்ய போகின்றார். அதை நின்று நாம் பார்க்க வேண்டும். கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழ வேண்டும். ஒருவேளை அது படிப்பு விஷயமாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பு நிமித்தமாக இருக்கலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தர் நம் வாழ்விலே செயல்பட துவங்கிவிட்டால் பெரிய அற்புதத்தை நாம் காண முடியும். ஏனென்றால் நம் கண்களுக்கு முன்பாக பெரிய காரியத்தை செய்ய நம் கர்த்தர் வல்லவராயிருக்கின்றார். அவர் மீது முழு நம்பிக்கையை வைத்து அவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவருக்காக சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் கண்களுக்கு முன்பாக நீர் பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறீர் என்பதை நாங்கள் அறிந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்விலே இன்னும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் தந்து எங்களை மேன்மைப்படுத்தி வருவதற்காக நன்றி அப்பா. ஒருவேளை நாங்கள் இதற்கு பாத்திரவான்களாக இருக்கிறோமா எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் கூட கர்த்தாவே, எங்களை தகுதிப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளாக்கி நீர் எங்களை ரட்சிப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை காத்து வழிநடத்தி எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு ஜெப விண்ணப்பங்களோடு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி செலுத்தும் உள்ளங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.